இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். யாரெல்லாம் நான் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறேன், கர்த்தரை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். முதலாவது நாம் கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்து நடக்க வேண்டும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு எப்பொழுதும் பயந்திருக்க பழகி கொள்ளும்படிக்கு என்று நாம் வசனத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை பிரியப்படுத்தினான், கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான், அவருடைய சிந்தையை அவன் பலமாய் அறிந்திருந்தான். எனவே தன்னுடைய ஒரே குமாரனை ஆண்டவருக்கு பலி செலுத்தும்படியாய் ஆயத்தப்பட்டான். ஆண்டவர் அதை கண்டார். இப்பொழுது நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். நான் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுவதற்கு இணையாக உலக வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய ஆண்டவருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் வழிகளிலெல்லாம் நடக்க வேண்டும். அவர் வழிகளிலெல்லாம் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வழி உத்தமமானது என்று வேதம் சொல்லுகிறது. தானியேல் 4:37 நாம் வாசிக்கின்ற போது அவருடைய வழிகள் நியாயமானவைகள். வெளிப்படுத்தல் 15:3 நாம் வாசிக்கின்ற பொழுது தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்க முடியும். எனவேதான் 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, யோசபாத்தின் இருதயம் கர்த்தருடைய வழிகளில் உற்சாகம் கொண்டது என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நித்தமும் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற ஒரு அனுபவம், அது மாத்திரமல்ல, நித்தமும் அவருடைய வழிகளிலே உற்சாகமாய் நடக்கிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அதனை அடுத்தபடியாக நாம் பார்க்கின்ற பொழுது அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் கர்த்தருக்கு பயந்திருந்தால், கர்த்தருடைய வழிகளிலே நடந்தால் நிச்சயமாக நாம் ஆண்டவராகிய தேவனிடத்திலே அன்பு கூறுகிற ஒரு நபராக காணப்படுவோம். அன்பு கூர்ந்து முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவரையே சேவிக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்ற அனுபவம் நம்மையே அவருக்கென்று அர்ப்பணித்து அவருக்கு ஆராதனை செய்கின்ற அனுபவம், அவரை முழு இருதயத்தோடு கூட சேவித்துக் கொள்ளுகிற வணங்குகிற ஒரு அனுபவம் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்ற வசனத்தின்படியே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவோம். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவதற்கு இணையாக அவருக்கு பயந்து வாழுவோம். அவருடைய வழிகளிலே நாம் உற்சாகமாய் நடப்போம். முழு இருதயத்தோடு கூட அவரை சேவித்து அவர்களை அன்பு கூறுவோம். ஆண்டவர் உங்கள் மீது கிருபை வைத்து உங்களை பலமாய் வழிநடத்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் கர்த்தரிடத்திலே முழுமையாய் அன்பு கூறுகிற அனுபவத்திற்குள்ளே கடந்து வாருங்கள். ஆண்டவர் பரிபூரண சந்தோஷத்தினாலே பரிபூரண ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்புவாராக. ஆமேன், ஆமேன்.